பேரன்பு கொண்ட தமிழ் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களே தொண்டர்களே பொதுமக்களே அனைவருக்கும் மாலை வணக்கம் வாய் வரைக்கும் திமுக திட்டணும் நாலு அஞ்சு நாள் தான் இருக்கு எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்டுக்கு இவனுக்கு வேற ஈவினிங் வரைக்கும் என்ன அரஸ்ட் பண்ணணும் எதையாவது ஒரு பொய் பொரிக்கேச போட்டு உள்ள வைக்கணும் அப்படியே உள்ள வச்சுட்டு இந்த பழைய கேஸ் எல்லாம் காட்டி கூண்டாச அடிச்சு எலக்ஷன் முடிஞ்ச வரைக்கும் வெளியே வராம இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க பேசுவேன் நீங்கள புரிஞ்சுக்கீங்க நான் சின்னதுன்னு சொல்லுவேன் அது என்னன்னு நீங்க சொல்ல மாட்டேன் புரிஞ்சுக்கங்க சொல்லுவேன் அது யாரும் நீங்க புரிஞ்சுக்கணும் நான் நான் நாயகும் சொல்ல சார் இங்கே பாருங்க அந்த ஏசி டிசி எல்லாம் நின்றுருப்பாங்க கேமரா வச்சிக்கிட்டு எங்கள் கட்சியில் வேக்கண்ட் வேலை நிறைய இருக்கு நீங்கள்லாம் வரலாம் கேமராமேலும் நிறைய தேவைப்படுது எலெக்ஷனுக்கு வரும்போதே அன்னை டிஐபிஆர்லேருந்து அதாவது எடுத்துட்டு இருக்காரு எடுங்க நல்லா எடுங்க ஃபோக்கஸ் பண்ணிடுங்க மறுமராம நம்ம நண்பர் சின்னதை கண்பிடுங்க பேரை சொல்லம்மா அது அருமையான ஒரு இது வந்து சேவ் அவர் சில்ட்ரன் சே நோ டு ட்ரக் அது கீழே டிஎம்கேன்னு போட்டிருக்கிறீங்க அதாவது ரெண்டு விதமாக பிடிக்கலாம் டெப்டிகிட்டேருந்து காப்பாற்றணுமா திமுக கிட்ட காப்பாற்றணுமா குழந்தைங்களே சேவ் அவர் சில்ட்ரன் சேவ் அவர் யூத் சே நோ டு ட்ரக் சே நோ டு டிஎம்கே வெரி குட் ரெண்டும் ஒன்று தான் திமுகனா உலகத்திலேயே ஒருத்தர் உங்க கட்சியில இருக்காரு திமுக கட்சியில இருக்காரு அவர் போதை மருந்து கடத்தல் வியாபாரம் பண்றாரு அவர்கிட்ட இருந்து நீங்க நிறைய இந்த காசு எல்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்றாங்க அந்த மாதிரி செய்திகள் வந்துகிட்டே இருக்கு இதெல்லாம் கேஸ் போட முடியாது இப்படிலாம் சொன்ன செய்திகள் நிறைய வந்துட்டு இருக்கு அது செய்திகள் உண்மை அப்படி நான் நினைக்கிறேன் என்னுடைய கருத்து இப்ப இதை பத்தி பேசணும் திமுக சொல்றாங்க உங்க மேல வழக்கு போடுவோம் யாரு சிவில் கிரிமினல் ரெண்டு வழக்கும் போடுவோம் நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன் திமுக போடக்கூடிய புயல் வழக்குகளை பார்த்து பிஜேபி தன் தொண்டன் இனிக்காவது பயப்படுவானா சாப்பிட்ற மாதிரி ஒரு ஜெயிலு பண்ணிட்டு விட்டீங்களா நான் வேற உள்ள செட்டப் பண்ணிட்டேன் இந்த மக்கள் உள்ள போனா எல்லாம் கிடைக்கும் உள்ள போதம் இருந்து கிடைக்குது அது நமக்கு வேண்டாம் நல்ல சாப்பாடு எல்லாம் கிடைக்கும் ஜாலியாக ரெஸ்ட் எடுத்துக்கலாம் இவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் டார்ச்சர் இல்லாமல் கொஞ்சம் ஜாலியாக இருந்துக்கலாம் நீங்கள் காலையில் எட்டு மணிக்கு ஃபுட்டு வந்துடும் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஃபுட்டு வந்துடும் ஈவினிங் ஆறு மணிக்கு ஃபுட்டு வந்துடும் ரெண்டு வாடி டீ வரும் காஃபி வரும் அதனால் இந்த பிஜேபி தொண்டனை மட்டும் இந்த ஜெயிலு கேஸு இந்த போலீஸு ரஜா வேணா இதை பார்த்தெல்லாம் ஆட்கள் நாங்கள் கிடையாது அதை திமுக பயப்படுவான் எங்களுக்கு இது இதுதான் ட்ரைனிங்கு எப்போ எங்களுடைய ட்ரைனிங் என்னன்னு நினைக்கிறீங்க எங்களுக்கு இந்த மூணு நாள் ட்ரைனிங் பண்ணுவாங்க என்ன விஜயானந்தன் பழனி பழனியில் ட்ரைனிங் ஞாபகம் இருக்கா எப்போ அது ஜெயில் மாதிரி தானே இருக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய ட்ரைனிங் எப்படி இருக்கும் ஜெயிலில் எப்படி கீழே படுத்துக்குவோமோ அதே மாதிரி தான் கீழே படுத்துக்கிறோம் ஜெயிலில் எப்படி மூணு மணி நேரம் வந்து அந்த டான் டான் சாப்பாடு வருது அதே மாதிரி தான் சாப்பிடுவாங்க அதே மாதிரி ட்ரைனிங்கு அதே மாதிரி விளையாட்டு போட்டிகள் ஏன்னா நம்மளுடைய இந்த ஐடியாலஜியை இது போன்ற தீய சக்திகளை எப்படி எதிர்க்கணும் தான் எதிர்கொள்ளணுன்றது தான் நம்மளுடைய பேட்டர்னு அதான் சொல்றேன் இன்னைக்கு இந்த ட்ரக்ஸ்ன்றதை வந்து அக்கா மீடியாலாம் பார்த்துக்குங்க ராஜா நல்லா பார்த்துக்குங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்கண்ண பண்ணிட்டீங்களா இது எங்களுடைய ஸ்லோகன் சே நோ டு ட்ரக் சே நோ டு டிஎம்கே ஒரே ஒரு இதுதான் தமிழக மக்களுக்கு வந்து இந்த முறை நீங்க வந்து ஓட்டு போட போறது ஓட்டு மிஷின் கிட்ட போயிட்டு நீங்க யோசிக்கணும் மக்கள் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு காசு கொடுப்பாங்க அது கொடுப்பாங்க இது கொடுப்பாங்க எல்லாம் கொடுப்பாங்க எல்லாம் வாங்கிக்கீங்க ஏன்னா அப்ப வீட்டு காசா நம்ம அப்ப வீட்டு காசு தானே திருப்பி கொடுத்தா வாங்கிக்கீங்க எப்ப இது யார் சொன்னாங்க நான் சொல்லல யாரும் ஒருத்தவங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்டான் நான் கேட்கறேன் எதுவும் உங்க அப்பா வீட்டுக்கு காசா கொள்ளடிச்ச காசு கொடு போதை மருந்துல கொள்ளடிச்ச காசு திருப்பி கொடு மக்களுக்கு அவங்க வாங்கிக்கங்க பட் ஆனால் ஓட்டு போடும்போது தமிழக மக்கள் உங்க யோசிக்கணும் இந்த ஓட்டு மிஷின் கிட்ட போயிட்டு யோசிக்கணும் இந்த ஓட்டு பிரிஸ் பண்ணும் பொழுது ஒரே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் யோசிக்கணும் கடந்த இரண்டு வருஷங்கள் இரண்டு ரெண்டரை வருஷம் மூணு வருஷமா இந்த திமுக ஆட்சிக்கு வந்தப்பதில் இருந்து அப்படியே ஓடு உங்களுக்கு கள்ளச்சாராயம் குடித்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு பேரு இறந்துட்டாங்க ஓடணும் அப்படியே ஸ்கிரீன்ல ஓடுற மாதிரி ஓடணும் அப்புறம் அப்புறம் சொல்லுங்க போதை கலாச்சாரத்துக்கு முன்னாடி அது கடைசி ஒரு அது நடுவில் நிறைய ப்ராடக்ட் இருக்கு அதை முடிச்சிடுவோம் இது பத்தாது அண்ணனுக்கு பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி அந்த எஃபெக்ட் கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும் அதனால் அண்ணன் வந்ததுனால இந்த மாதிரி குட்டி பையனாக நிறைய பேசக்கூடாது அதோடு அடங்கி நான் என்ன சொல்ல வரேன்னா தமிழக மக்கள் ஓட்டு போடும் பொழுது ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க அது ஹெச் அண்ணனோ இல்லை யாராக இருந்தாலும் அந்த கேண்டிடேட்டாக இருக்கும் பொழுது இல்லைண்ணே நான் சொல்லல இருக்கும் பொழுதுன்னு சொல்கிறேன் இருந்தாங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் போடும்போது இந்த மாதிரி ஒரு கேண்டிடேட்டு திமுகவில் இருக்காங்க ஃபஸ்ட்டு பார்க்கணும் ஒழுக்கோட இருக்காங்களா நல்லது செய்யக்கூடிய ஆட்கள் இருக்காங்களா அதாவது மோடிஜி என்னுடைய குடும்பம் இந்த நூத்தி நாற்பது கோடி மக்கள் இன்னைக்கு தமிழக மக்கள் சொல்றாங்க எங்களுடைய குடும்பம் தான் மோடி அவர்களின் குடும்பம் அப்படின்னு சொல்றாங்க அதனால நம்ம குடும்பத்தை நல்லா பார்க்கக்கூடிய ஒரு தலைவனை தான் நீங்க தேர்ந்தெடுக்கணும் இன்னைக்கு குழந்தைங்க நீங்க பாருங்க ஒரு முக்கியமான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மீடியா நோட் பண்ணிக்கணும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேலான ஒரு ரீஹபிலிட்டேஷன் சென்டர்ஸ் உண்டு ட்ரக் அதாவது ட்ரக்ல இருந்து குவிட் பண்ணா அதுல இருந்து நேரம் ரீஹபிலிட்டேஷன் போடுவாங்க ஒரு ஒன் இயர் அது கோர்ஸ் அங்கேயே இருந்து இருப்பாங்க இன்னைக்கு மிகப்பெரிய ஸ்கூல்ஸ் இந்த மாதிரி செட்டிநாடு நாடு வித்தியாசம் அந்த வித்தியாசம் இந்த வித்தியாசம் வித்யா மந்திர் இதுல கூட சீட்டை வாங்கிடலாம் ஆனா ரீஹபிலிட்டேஷன் சென்டர்ல இன்னைக்கு இடம் இல்லை அந்த அளவுக்கு போதை மருந்து கலாச்சாரம் இங்க வந்துடுச்சு ஸோ இதை உடனடியாகவும் நம்ம நிப்பாட்டணும் இது நிப்பாட்டணும் எப்படி இது ஒரு மிகப்பெரிய மூமெண்டா கொண்டு போகணும் ஸோ அந்த ஹூமெண்ட் நம்ம குழந்தைங்கள நம்மளுடைய ஃப்யூச்சரை நம்மளுடைய ஜென்ரேஷனை காப்பாத்துறதுக்கு தான் பாரதிய ஜனதா கட்சி திரு அண்ணாமலை அவர்கள் திரு ஹெச் ராஜா அவர்கள் இவங்க எல்லாருமே உங்களுக்காக உங்க குழந்தைங்களுக்காக உங்கள் இதுக்காக பதினைந்து மணி நேரம் கிட்ட வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க சொல்லுவாங்க ஸோ அதனால நம்ம எல்லாரும் ஓட்டு போடும் பொழுது இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க தாமரைக்கு ஓட்டு போட்டா நம்மளுடைய வாழ்க்கை ஜம்மு ஜம்முன்ட்டு இருக்கும் மற்ற யாருக்காவது நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா கம்மு கம்முன்ட்டு இருக்கும் அதுதான் மேட்டர் அதனால ஜம்முன்ட்டு இருக்கணும் ஜாலியாக இருக்கணும்னா நம்ம கட்சிக்கு ஓட்டு போடுங்க நம்ம தாமரைக்கு ஓட்டு போடுங்க தீய சக்தியான திமுக அழிப்போம் திமுக அழித்தாவே திமுக அழித்தாவே கஞ்சா அழிஞ்சிடும் ட்ரக்ஸ் அழிஞ்சிரும் ஆல்கஹால் அழிஞ்சிடும் கள்ளச்சாரம் அழிஞ்சிடும் கோபார குழுத்துல இருக்கக்கூடிய முக்கியமானவங்களை அழிஞ்சுடுவாங்க அதுதான் முக்கியம் பாரத்மா தாக்கி பாராத்மா தாக்கி பாரத்மா தாக்கி